என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய கேள்விகள் இருக்குதுல. பெண்கள் அதிகமாக கோவில்களுக்கு போகிறது, சாமி கும்பிட்றதுனால நிறைய கணவன் மனைவிகள் மீது இருக்கக்கூடிய அன்பு குறைகிறது. இதனால் இவர்களுக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கும் ஒருவர் இன்னொருவர் மீது ஈர்ப்பு ஏற்படுவதற்கும் காரணங்களும் இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் என்னிடம் அந்த கேள்வியை வச்சாங்க. ஆலயங்களுக்கு போகிறதே நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு உணர்வு உணர்றதுக்கு தான். பெண்கள் அதிகமாக கோவில்களுக்கு போகிறதே என்னுடைய வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், ரொம்ப பொருளாதாரத்தை தரணும், நாங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், நிறைய இருக்கும். பெண்கள் கோவில்களில் போய் கேட்குறது அப்படி தானே இருக்கும். அவங்க கேட்குறதே தன் குடும்பத்துக்கானதை தான் கேட்பாங்க. இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிச்சிடணும். அதற்கு இணை தாய்மை தாங்க. பெண்களால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வேண்டுதல்களை செய்ய முடியும். இந்த வேண்டுதலை செய்வதற்காகவே பொதுவாக இந்த ஆடி மாசத்துல அத்தனை வெள்ளிக்கிழமையிலையும் பெண்கள் கூட்டம், பெண் தெய்வம் கோவில்களில் இருக்கக்கூடிய கூட்டம் அதிகமாக இருக்கும். இதை தவறாக சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா பெண்கள் தான் அந்த கோவில்களில், ஆண்கள்லாம் வேலைக்கு போயிடுவாங்க அல்லது வேறு எங்கோ ஏதோ ஒரு வேலையாக போயிடுறாங்கன்னா அந்த ஆலயங்களுக்கு போய் இறை வழிபாட்டை சரியாக செய்யக்கூடிய கடமையை இன்னைக்கு நம்ம பெண்கள் தான் செய்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, கேள்வி இருக்கிறதா அப்படின்னா, நான் பொதுவாக எல்லா ஆன்மீக கதையிலையும் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்வதை விட, ஜோதிட கதைகளில் இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்வதை விட, சாமானிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பேசுகிறதெல்லாம் சரியாக இருக்கும். ஒரு சிக்கல் வருகிறது, கணவன் மனைவி இருவருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படுகிறது. அப்போது மனைவிக்கும் கணவனுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது, இவர்களுக்குள்ள பிரிவுகள் வருகிறது அப்படின்னு சொல்லும்போது இதுவெல்லாம் ஒரு அனுபவபூர்வமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம், எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதை அப்படியே உண்மையாக யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். என் மனைவி எப்போது பார்த்தாலும் வெள்ளிக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம், வியாழக்கிழமை விரதம் அப்படின்னு சொல்லி விரதம் விரதம் விரதம்னு போயிட்டுருக்கிறனால எனக்கும் என் மனைவிக்குமான அன்பு குறைஞ்சிருச்சு. இந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது ஒரு வகையில் அவர் பேசுகிறது நியாயமாக தோணுச்சு. ஏன் இவர் இந்த விஷயத்தில் இவ்வளவு கட்டுப்பாடாக கரெக்டாக பேச ஆரம்பிக்கிறாரு? சொல்கிறத பார்க்கையில் எல்லா நாட்களும் விரதம் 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 என்று சொன்னால் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் அன்பு குறைகிறது என்பதில் உண்மைதான். இன்னொரு விஷயம், இதன் பிறகு இவர் வேறு ஒருவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது, வேறு ஒருவரோடு பழகுகிறார். அந்த நிலை வந்த பிறகு எந்த மனைவியும் தன் கணவனை கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது தாய்மை உள்ள மனைவி தன் கணவன் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்போ இந்த விஷயம் வருகிற போது பிரச்சனை பெரிதாக விஸ்வரூபமாக எடுக்கிறது. இது கணவன் மனைவி பிரிவு வரை செல்கிறது. இதற்கு காரணம் என்றால் சாதாரண விஷயமாக தான் இருக்கு. நீ அடிக்கடி விரதம் விரதம் விரதம்னு இருந்ததுனால தான் அவன் வேற ஒருத்தரோட பாசமாக பழகக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. மற்றவங்களும் சொல்லக்கூடிய சூழ்நிலையும் வந்துருச்சு. அப்போ கடவுளுக்கு விரதம் என்று இருப்பதும் இறை வழிபாடு என்பதும் தேவை. அளவுக்கு அதிகமாக போகிற போது அது வேறு ஒரு பாதிப்பை தருகிறது. நம்ம ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், மருந்தாக இருக்கட்டும், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த வழிபாடு என்பதும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே வச்சுக்கணும். 30 வயசில் கடவுள் கடவுள் கடவுள்னு போனால் எப்படி? 50 வயசுக்கு மேலே கடவுள் கடவுள்னு போனால் அது பிரச்சனை கிடையாது. 50 வயதுக்கு மேல் பெண்கள் கோவில் கோவில் போகிறதுனால பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி ரெண்டு பேரும் பக்குவப்பட்டு பேரம்பத்தி எடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு வகையில் பக்குவப்படுத்துருவாங்க. 30 வயசுலேயே அந்த மாதிரி போகிற போது இந்த சிக்கலும் வருகிறது.
இதே நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம சொல்லுவோம். வீட்டில் சாமி கும்பிட்றோம், விளக்கேற்றுக்கிறோம். அதிகமான சாமி படங்களை வைத்து வணங்குகிற போது அங்கே கேது பகவானுடைய ஆதிக்கம் வருகிற போது சாமியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அன்பும் கணவன் மீது மனைவிக்கு கணவன் மீது, கணவனுக்கு மனைவி மீது வருவதில்லை. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அங்கே இறை நம்பிக்கை, கேதுனுடைய நம்பிக்கை, சாமியார் வாழ்வுங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வருகிற போது இந்த குடும்ப அந்யோன்யம் அன்பு என்பது குறைகிறது. இதுலேயும் பிரச்சனை வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம அனுபவபூர்வமாக பார்க்குறோம். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? 12 ராசி நட்சத்திரங்களில் எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இல்லை, எல்லா நட்சத்திரத்திற்கும் உண்டு. அதில் ஒரு சில பேர் தான் சொல்லுவோம், குரு சண்டால யோகம், குருவோடு ராகு சேர்ந்துருக்கு, அதனால் சாமி நம்பிக்கை இல்லைன்னு. குருவோடு ராகு சேர்ந்தவங்களும் கடவுள் நம்பிக்கை இருப்பாங்க. இறை வழிபாடு என்பது நம்மளை காப்பாற்ற வேண்டுமே தவிர நம்மை பிரித்து விடக்கூடாது. அதில் கவனம் இருக்கணும். நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து என் மனைவி ரொம்ப மோசமாக போயிட்டாங்க, எந்த நேரமும் இறை நம்பிக்கையிலே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் உண்டு. யாரோ சொன்னாங்கன்னு பேச்சை கேட்டு என்னுடைய கணவர் ஒவ்வொரு மாதத்துக்கு இடையில இடையில மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போய்கிட்டே இருக்காரு, அதனால எனக்கும் அவருக்குமான அன்புல இடைவெளி வருது. கார்த்திகை மாதம் பிறந்துட்டா ஐயப்பனுக்கு மாலை போட்டுறாரு, தை மாதம் வந்துட்டா பூசத்துக்கு போயிட்டு வந்து பூசத்துக்கு முருகனுக்கு மாலை போட்டுறாரு, வைகாசி விசாகத்துக்கு மாலை போட்டுறாரு, பங்குனி உத்தரத்துக்கு மாலை போட்டுறாரு. இப்படி அப்புறம் வைகாசி முடிஞ்ச ஆணி வந்துட்டா பெண்கள் ஆண் கோவில்களுக்கு போயிடுறாங்க. இப்படி இந்த இது இப்படியெல்லாம் வர்றதுனாலையோ, கணவன் அதிகமாக கோவில்களுக்கு மாலை போட்டு போகிறதுனாலையும், பெண்கள் அதிகமாக கோவில் கோவில் சுற்றுறதுனாலையும் இந்த கணவன் மனைவிக்கு உள்ள ஒரு ஈடுபாடு, ஒரு அன்பு என்பதில் பிரிவுகள் வருகிறதோ அப்படிங்கிற மாதிரியும் நாம் இது ஒரு கண்ணோட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கு. கடவுளை கும்பிடணும், தாராளமாக கும்பிடலாம். இதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறோம். ஆலயங்களில் போனால் அதில் கூடுதல் பாசிட்டிவ் நமக்கு கிடைக்குது, அதில் சந்தேகம் இல்லை. இதற்கும் தாம்பத்திய உறவுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தாம்பத்தியத்தை சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில இடத்துல வருது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதுவே தலைவிரித்து ஆடுது.
கணவன் மீது மனைவி குறை சொல்வதும், மனைவி மீது கணவன் குறை சொல்வதும், அல்லது இவர்கள் யாரோ ஒருவர் அதில் அடிக்டாகி முழுக்க ஆன்மீகத்தில் போகிறதுனால கணவன் வேறு பக்கமோ, அல்லது கணவன் முழுக்க ஆன்மீகத்தில் அடிக்ட் ஆனதுனால மனைவி வேறு பக்கமோ சாய்கிற போது குடும்பத்துக்குள்ளே வேறு ஒரு புயல் அடிக்க ஆரம்பிக்கிறது. இந்த புயலுக்கு இடம் கொடுக்காமல் அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலேருந்து பெட்ரூமில் படுத்துட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து இறைவனை தொழுகலாம். இறைவன் எங்கும் நிறைந்தவன், அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் குளிக்கணும்? சுத்தமாக இருக்கணும். இந்த சுத்தம், உடல் ஆரோக்கியம், சுற்றுப்புற சுத்தம் நிச்சயமாக தேவை. நோய் வராமல் இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும், வீடு சுத்தமாக இருக்கணும். ஆக அன்றாடம் டெய்லி வீட்டை சுத்தம் பண்ணி கூட்டி பெருக்கி துணிமணிகளை துவைச்சு நம்ம சுத்தமாக இருந்தாலே போதும். நீங்கள் மற்ற ஆன்மீக பணிகளுக்குள்ளே போங்க, கடவுள் வழிபாட்டை பண்ணுங்க, எல்லாமே நமக்கு தேவை. இது மட்டுமே தேவை அப்படின்னு ஒரு இடத்துக்குள்ளே நம்ம போய் அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா குடும்பம், குழந்தைகள் எல்லாமே இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், நிறைய பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனேயே 5 மணிக்கு கடை திறக்க வந்துடுவாங்க. பகல் முழுவதும் வியாபாரம் தொழில் வியாபாரம் தொழில்னே இருப்பாங்க. இது நான் நிறைய நண்பர்களை பார்த்திருக்கிறேன் நண்பர்களே. ஆனால் அவர்கள் குழந்தைகளையோ மனைவியையோ குடும்பத்தையோ ஒருபோதும் கவனிப்பதில்லை. அதனால் அந்த குடும்பத்தில் எவ்வளவு சிக்கல்கள் வந்திருக்குங்கிறத நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நேரம் ஒதுக்கணும். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கணும். அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு முயற்சி செய்யணும். அவங்களுடைய தேவைகளை தீர்த்துருங்க. பிள்ளைங்க படிக்கணும், காலேஜுக்கு போகணும், காலை உணவுக்கு சாப்பாட்டுக்கு வேணும், அவங்க செலவுக்கு வேணும், அவங்க தேவைகள் என்ன அதை பூர்த்தி பண்ணுங்க. நீங்கள் சம்பாதிங்க, தப்பு இல்லை. அதை பூர்த்தி செய்யாமல் உனக்கு என்ன வேணும், இந்தா காசு தரேன் போ, எங்கேயா போய் வாங்கிக்க, எங்கேயா போய் படிச்சுக்கோ, இது வாழ்க்கை வாழ்வாதாரம் இல்லை. ஆண்களை பொறுத்தளவில் உங்களுக்கு சம்பாதிக்கணுங்கிற கடமையும் இருக்குது, குடும்பம் என்ற உரிமையும் இருக்குது. குடும்பத்தின் மீது, மனைவி மீது, குழந்தைகள் மீது அதிக அக்கறை வேண்டும். அவர்களுக்கான நேரம் செலுத்துகிற போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். பெண்களை பொறுத்தளவில் ஆண்கள் தன் வீட்டுக்கு வருகிற போதும், ஏன்னா நிறைய வேலைக்கு போயிட்டு வரலாம், அது பற்றி அவர்களை அன்பாக உபசரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நான் யூடியூப்பில் பார்த்தேன், காலையில் எந்திரிச்சு வியாழக்கிழமை குருபகவானை கும்பிட போயிட்டேன், செவ்வாய்க்கிழமை முருகன் கோவிலுக்கு போயிட்டேன், அப்புறம் தேய்பிறை அஷ்டமின்னு போயிட்டேன், அப்புறம் ராகுகால டயத்தில் துர்க்கை அம்மனை கும்பிட போயிட்டேன். இதெல்லாம் தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. குடும்பத்தின் மீது ஒரு கண் முதல்ல இருக்கணும். அதுக்கு தான் ஒரு விஷயம் சொன்னாங்க அந்த காலத்திலேயே, மாதா பிதா குரு தெய்வம். இது நம்ம பிறக்கிற குழந்தைங்களுக்கு இல்லையா? இந்த மாதா பிதா குரு தெய்வத்தை மதித்து நடக்கணும்னா கடைசியாக தான் தெய்வத்தை வச்சாங்க. குடும்பத்தை சரியாக பார்க்காம நீங்கள் கோவில் கோவிலாக போய் அன்னதானம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. குடும்பத்தை நன்றாக பார்த்து கொண்டாலே, குழந்தைகளுக்கு வேண்டியதை நீங்கள் செஞ்சாலே குலதெய்வமும் குழந்தையும் ஒன்று. நிச்சயமாக பராசக்தியும் மனைவியும் ஒன்று, மகாலட்சுமியும் மகளும் மனைவியும் ஒன்று. பெண்கள் எல்லாருமே மகாலட்சுமியுடைய ரூபம். அவர்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ள வேண்டிய கடமை ஆண்களுக்கு இருக்கிறது. ஆண்கள் தான் ஒரு குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். அவர்களை மதிக்க வேண்டிய கடமை பெண்களுக்கும் இருக்கிறது. ஆக நாம் இருவரும் எல்லோரும் இன்புற்று வாழணும்னா முதல்ல குடும்பத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். ரொம்ப முக்கியம். கடவுளும் முக்கியம். கடவுளை எந்த நேரம் நமக்கு கிடைக்குது, டைம் கிடைக்குது, குடும்பத்தோடு போய் கும்பிடுங்க. அப்படி கணவனால் வர முடியல போங்க, தவறில்லை. இவர்களுக்கான நேரத்தை ஒதுக்கி அவர்களை நல்ல முறையில் அனுப்பிட்டு வேலைக்கு போகிறாங்களா, எந்த நேரம் வர்றாங்களா, அப்படி மற்ற நேரங்களில் ஃப்ரீயாக இருக்கும்போது கடவுளை போய் கும்பிடுங்க, சந்தேகம் இல்லை. இந்த தெய்வம் தெய்வம்னு போகிறதுனால பிரச்சனை வந்துடக்கூடாது, இல்லை சம்பாத்தியம் சம்பாத்தியம்னு போகிறதுனாலையும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இருவரும் இரு கண்களாக இருந்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் இதை கடைபிடியுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.